meenakshi ponnunga serial September பதினஞ்சு நாளைக்கான எபிசோடுக்கான ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. அது என்னென்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஊர்லேருந்து கோயில் பூசாரியெல்லாம் வந்திருக்காங்க முதல் மரியாதை வந்து ரங்கநாயகி அம்மாவுக்கு செய்கிறதுக்காக. ஆனால் ரங்கநாயகி அம்மா இந்த வட்டம் எனக்கு வேண்டாம், எனக்கு பதிலாக வேறு ஒருத்தவங்களுக்கு நான் செய்ய சொல்ல போகிறேன், அது யாருன்னு தெரியுமா வெற்றி அப்படிங்கிற மாதிரி வெற்றிக்கிட்ட கேட்குறாங்க. வெற்றி வந்து சொல்கிறாங்க, இதில் என்னம்மா சந்தேகம் இருக்குது, உங்களுக்கு அடுத்து உங்களுக்கு முதல் மரியாதை வாங்குறது வந்து சக்தி தானே, அவங்க தானே இந்த வீட்டு மருமக அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சக்தியா, அவன் என் மருமகளா, அவன்லாம் மருமகளை ஏற்றுக்கிறவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம வெற்றி வந்து ஷாக் ஆயிடுறாரு. என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு வந்து நம்ம வெற்றி வந்து கேட்குறாங்க. ஆமாம், எனக்கு வந்து இந்த வீட்டு மருமகளாக வர்றதுக்கு வந்து பூஜாவுக்கு தான் கொடுத்து வைக்கல, ஆனால் எனக்கு பிடிச்ச பொண்ணு யாருன்னு பார்த்தா இந்த வீட்டில் வந்து பூஜா தான், அதனால் இந்த நாளைக்கு வந்து முதல் மரியாதை வாங்க போகிறது வந்து நம்ம பூஜா தான் அப்படின்னு சொன்னோடனே வெற்றி வந்து ஷாக் ஆயிடுறாங்க. சரியத்த, இது வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை, இதை நீங்கள் யாருக்கு வேணால் கொடுக்கலாம், உங்கள் உங்களோட விருப்பத்தில் வந்து நாங்கள் தலையிடலை அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சக்தி சொல்லிடுறாங்க. அதை கேட்டவொடனே வெற்றி, ஏய் சக்தி என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம் வெற்றி, இது வந்து அத்தையோட விருப்பம் தானே, அத்தை யாருக்கு வேணால் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. உடனே பூசாரி பார்த்து ரங்கநாயகி அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் முதல் மரியாதை செய்ய வேண்டியதை பூ நம்ம பூஜாவுக்கு செஞ்சுருங்க, அவள் தான் நாளைக்கு வந்து முதல் மரியாதை வாங்க போகிறா அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப thanks அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. பூசாரிமார்கள்லாம் சேர்ந்து அந்த பரிவட்டத்தை வந்து நம்ம பூஜா தலையில் வச்சிடுறாங்க. அதோட இந்த எபிசோடு வந்து முடிஞ்சிருது.